மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் ஜே பேபி. இந்த படத்தோட கதை என்னன்னா, urvasi க்கு ரெண்டு மகள்கள், மூணு பசங்க, மொத்தத்துல அஞ்சு பேருக்கு அம்மாவா நடிச்சிருக்காங்க. குடும்பத்துல பசங்களுக்குள்ள நடக்கிற சண்டையால இவங்க மனசு பேதலிச்சு போய் என்னென்னவோ பண்றாங்க. அதனாலேயே பல பிரச்சனைகள் வருது இவங்களுக்கு. ஒரு கட்டத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அட்டகத்தி தினேஷ்க்கும் மாறனுக்கும் போன் வருது. இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் இவங்க பேசிக்கவே மாட்டாங்க. அவ்வளோ பிரச்சனை. ஸ்டேஷன்ல இருந்து உங்க அம்மா எங்கன்னு கேட்க அட்டகத்தி தினேஷ் ஒரு பதில் சொல்றாரு, மாறன் ஒரு பதில் சொல்றாரு. அதுக்கு ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க, உங்க அம்மா இங்க இல்ல, அவங்க கொல்கத்தால இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் இவங்க அம்மா urvasi யை கூட்டிட்டு வந்தாங்களா, இந்த குடும்பம் மறுபடியும் ஒத்துமையா இருந்துச்சா அப்படிங்கறதான் இந்த படத்தோட மீதி கதை. நிஜமாவே நடந்த ஒரு சம்பவத்தை படத்துக்காக கற்பனையோட நிஜத்தையும் கலந்து கொடுத்திருக்காரு அறிமுக இயக்குனர் சுரேஷ் மாரி. அம்மாண்ணா முழுக்க முழுக்க அன்புதான் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாவே கொடுத்திருக்காரு இயக்குனர். குறிப்பா இந்த கதைக்கான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்தது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இந்த படத்தோட கதையின் நாயகி urvasi முதல் பாதியில கொஞ்சம் காட்சியில தான் வராங்க. ஆனா ரெண்டாம் பாதியில அவங்களோட நடிப்பால நம்மளை அப்படியே ஈர்த்துடுறாங்க. இந்த படத்துல அவங்க மனநல பாதிக்கப்பட்டவரா வராங்க. தான் என்ன பண்றோம் அப்படின்றதே தெரியாத ஒரு கேரக்டரா வராங்க. படம் முடிஞ்சு வெளியே வந்தவுடனே அந்த பேபி கேரக்டருக்கு வேற எந்த நடிகையும் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த படத்துல மாறன், அட்டகத்தி தினேஷ் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பண்ணியிருக்காங்க. அம்மாவை தொலைச்சிட்டு கொல்கத்தால போய் தேடுற அந்த காட்சிகள்லயும் சிறப்பா பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு பரிதாபத்தையும் வரவழைக்கிறாங்க. குறிப்பா மாறன் முதல் பாதியில இறுக்கமா போற படத்துல இவர் தான் நம்மளை அங்கங்க சிரிக்க வைக்கிறார். அட்டகத்தி தினேஷ் வழக்கமா தன்னோட இயல்பான நடிப்புல நம்மளையெல்லாம் ரசிக்க வைக்கிறார். படத்துல கொல்கத்தால அம்மாவை தேடுற தினேஷுக்கும் மாறனுக்கும் ஜெயமூர்த்தி தான் ஹெல்ப் பண்ணுவாரு. நிஜமா நடந்த கதைன்னு சொன்ன இல்லைங்களா, நிஜமாவே இந்த ஜெயமூர்த்தி தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டருக்கு அவரையே நடிக்க வச்சதுக்காக இயக்குனரை பாராட்டலாம். இந்த படத்தோட ஒளிப்பதிவை ஜெயந்த் சேது மாதவன் பண்ணியிருக்காங்க. சென்னையா இருந்தாலும் சரி, கொல்கத்தாவா இருந்தாலும் சரி, அதோட யதார்த்தத்தை இவரோட கேமரா ரொம்ப அழகா படம் பிடிச்சிருக்கு. படத்தோட இசையை Tony Britto பண்ணியிருக்காரு. பாடல்கள் சுமார் ரகம்தான், ஆனா பின்னணி இசையை ரொம்ப உணர்வுபூர்வமா கொடுத்திருக்காரு. இன்ட்ரோல் வரைக்கும் படம் ஓரளவுக்கு கலகலப்பா தான் போகுது. ஆனா இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்த சென்டிமெண்ட் காட்சி, பிளாஷ்பேக் காட்சி இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அப்படி குறைச்சிருந்தா இந்த பேபியை இன்னும் கொண்டாடி இருக்கலாம். மொத்தத்துல J baby okay baby. மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.